மூன்று முடிச்ச சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிங்காரம் நந்தினிக்கு ஃபோன் பண்ணி, ஏமா தீபாவளி பக்கம் வந்துருச்சு, தீபாவளிக்கு உனக்கு சீர் கொடுக்கலான்னு இருக்கேன், நான் வர முடியுமான்னு கேட்குறாங்க. அப்பா நீ என்னப்பா இப்படி கேட்குற, வாப்பா இந்த வீட்டுக்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏமா அங்கே வந்தால் உனக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடாதா, நாங்கள் அங்கே வந்து சுந்தரவள்ளி மேடம் ஏதாவது சொன்னாங்கன்னா என்ன செய்யறதுங்கிறாங்க. அப்பா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் தைரியமாக தாராளமாக வாங்க, வரும்போது அம்மாச்சி தங்கச்சிங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்கங்கிறாங்க. ஆமாம்மா உன்னை பார்க்கணுன்னு அவங்களும் எல்லாரும் ஆர்வமாக இருக்கிறாங்க, நான் உன்னை கேட்டுட்டு கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கேங்கிறாங்க சிங்காரம். அப்பா அவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்கப்பா, சூர்யா சார் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க நந்தினி. இதை கேட்ட சிங்காரம், சரிம்மா நாங்கள் இன்னைக்கு வரோம்மா, புடவை துணி எல்லாம் எடுத்தாச்சு, நம்ம சூர்யா சாருக்கும் மோதிரம் மண்ணு வாங்கியிருக்கேங்கிறாங்க.
உனக்கு
அப்பா இவ்வளவு செலவு எதுக்குப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா என்ன செய்யறது, நம்மளை மாதிரி ஏழைங்க டக்குன்னு போய் நகையெல்லாம் வாங்குற மாதிரியா இருக்குது, உங்கள் அம்மாவோட தோடு இருந்துச்சு இல்லையா, அதை கொடுத்துட்டு தான் சூர்யா தம்பிக்கு நான் மோதிரம் வாங்கியிருக்கேங்கிறாங்க. நம்ம சக்திக்கு தகுந்தது ஏதாவது ஒன்று செஞ்சால் தானே உனக்கும் அந்த வீட்டில் ஒரு பெருமை, என்னால் முடிஞ்சது நான் செய்கிறேங்கிறாங்க.
என்னால்
பரவாயில்லப்பா, அதே இதையும் நீங்கள் ஏன் இழுத்து போட்டுக்கிட்டு செஞ்சிட்ருக்கீங்க, நீங்கள் வந்துட்டு போனாவே எனக்கு சந்தோஷம்தான், வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க நந்தினி. சரிம்மா நாங்கள் கிளம்பி வரோன்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுங்க ரெண்டு பேர்த்தையும் பொண்ணுங்களோட அம்மாச்சியும் கூட்டிக்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சிங்காரம்
நந்தினி சூர்யா கிட்ட போய் சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவும் என் தங்கச்சி எங்கள் அம்மாச்சி எல்லாரும் இந்த தீபாவளி சீர் கொடுக்கறதுக்காக வர்றாங்கங்கிறாங்க. இது கேட்ட சூர்யா, ஏ நந்தினி உங்கள் வீட்டிலேருந்து எல்லாரும் வராங்களா, அந்த வாளுமா வரா அப்படின்னு நந்தினியோட தங்கச்சியை கேட்குறாங்க. ஆமாம் சார் எல்லாரும் தான் இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருக்காங்க, தீபாவளி சீர் கொடுக்கறதுக்காக வராங்கங்கிறாங்க.
ஓஹோ
ஓ இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இப்போ தான் உன்னை பார்க்க வராங்களாக்கும், சரி சரி வரட்டும் வரட்டும், எனக்கு இருக்கிற வேலைகளெல்லாம் நான் தள்ளி போட்டுட்டு அவங்க எல்லாரும் வரட்டும்னு அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நந்தினி நான் வெளியில் போவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அருணாச்சலத்துக்கிட்டையும் போய் நந்தினி சொல்கிறாங்க, சார் இன்னைக்கு எங்கள் அப்பா சீர் கொடுக்கறதுக்காக வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணாருங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நந்தினி வரட்டும் வரட்டுங்கிறாங்க அருணாச்சலம். இந்த விஷயத்த சுந்தரவள்ளி கிட்ட சொல்கிறாங்க. சுந்தரவள்ளியும் ஸ்ரேகா மாதவி இவங்க எல்லாரும் விஷயத்தை கேள்விப்பட்டதும் ரொம்ப கேவலமாக நினைக்கிறாங்க.
இந்த விஷயம்
என்னது இந்த பிச்சைக்கார குடும்பம் இந்த வீட்டுக்கு வர்றதா, அதுவும் சீர் கொடுத்து வாங்கிட்டா அந்த குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்ன வித்தியாசம், நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடுமேங்கிறாங்க சுந்தரவள்ளி.
அவனுக்கு
அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, அந்த கிழவை வரட்டும், நாக்க பிடிங்கிற மாதிரி நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்கத்தான் போகிறேன், அதுலேருந்து அவன் திரும்பி கூட பார்க்க மாட்டான் பாருங்கங்கிறாங்க மாதவி.
எப்படி
இது கேட்ட சுரேகாவும் சேச்சே அதெல்லாம் ஒரு குடும்பம், அதெல்லாம் இங்கே வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதா, எதுனா இதெல்லாம், இது எல்லாத்துக்கும் காரணம் அப்பாவும் சூர்யாவும் கொடுக்குற இடம் தான்.
தீபாவளி
தீபாவளி சீரான் தீபாவளி சீர், அவன் என்ன அப்படி கொண்டு வந்து தள்ளிட்டு போறான், இந்த வீட்டுக்கு எதுக்காக அவன் வர்றான், அவன் வர்றதே நான் விரும்பலைங்கிறாங்க. இதை பற்றி பேசிட்டு இருக்கும்போது அங்கே சூர்யா வந்துடுறாங்க. யாரு யாரு வர்றதை விரும்பலை, நீங்க எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, என்னோட மாமனார் அதாவது என் பொண்டாட்டி நந்தினியோட அப்பா இங்கே வரப்போறாரு, அவர் கூட நந்தினியோட தங்கச்சிங்க ரெண்டு பேர் வராங்க, அவங்க அம்மாச்சியும் கூட வராங்க. எல்லாரும் வந்து போக வரைக்கும் நீங்கள் எல்லாரும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கௌரவமாக கொடுத்தே ஆகணும், அதில் ஏதாவது சொதப்பல் நடந்தது அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாதோ அப்படி எல்லாத்தையும் மிரட்டி வச்சிட்டு இருக்கிறாங்க சூர்யா. இது எல்லாம் கேட்ட சுந்தரவள்ளி, வேற யார் பேசுவா, இவன் மட்டும்தானே என்னை இப்படி எதிர்த்து பேச முடியும், அவங்களே வந்து முன்னாடி நிற்க தயங்கப்பட்டாலும் இவனா கூட்டிட்டு வந்து உட்கார வைப்பான், இவனுக்கு தான் அந்த அளவுக்கு தைரியம் திமிர் அதிகமாயிருச்சே, என்னோட ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட அந்தஸ்து என்ன, என்னோட கௌரவம் என்ன, போயும் போயும் பிச்சைக்காரன் இந்த வீட்டுக்கு சீர் கொண்டு வந்து கொடுத்தா அந்த சீரை நம்ம வாங்குறதா, இதை நான் ஒரு நாள் ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், மாமனார் யாராவது மரியாதை குறைவா நடந்துக்கிட்டீங்க அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நான் சொல்ல மாட்டேன், செய்யுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
என் மாமனார்
இந்த பக்கம் அருணாச்சலம் வந்து என்ன சுந்தரவல்லி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, அவனை பற்றி தான் உனக்கே தெரியுமல்ல, அவன் தான் அவன் நந்தினியை மதிக்கிறான், அவனோட மாமனார் குடும்பத்தை எல்லாரும் வரணும்னு நினைக்கிறான், இப்போ நீ மட்டும் விலகி கொடு, விட்டு கொடுத்துரு, எதுவும் பேசாதேன்னு சொல்கிறாங்க அருணாச்சலம். அப்படியெல்லாம் விட முடியாதுங்க, என்னோட ஸ்டேட்டஸ் என்ன அந்தஸ்து என்ன எல்லாம் தெரியுமல்ல உங்களுக்கு, போயும் போய் ஒரு பிச்சைக்கார குடும்பத்தை எனக்கு செம்ம குறை வைக்கிறதாங்கிறாங்க. இங்கே பாரு ஸ்டேட்டஸ் அந்தஸ்து இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு நீ நினைக்கிற? எல்லாம் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில தான். இதெல்லாம் கூப்பிட்டா வராத சுந்தரவல்லி, கொஞ்சம் நீ பொறுத்து பொறுமையாக யோசிச்சு பாரு. அவங்களும் மனுஷங்க தான், நம்ம கிட்ட காசு பணம் இருக்குது, அவங்க கிட்ட அது இல்லை, ஆனால் தாராளமான நல்ல குணம் இருக்குது, அதை புரிஞ்சுக்கோங்கிறாங்க.
இத
பாருங்க, நீங்கள் இப்படியே பேசிட்டு அவனுக்கு இடம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. போயும் போய் அந்த கும்பலை கொண்டு வந்து இந்த வீட்டுக்குள்ளே உட்கார வச்சா வீடே நாறி போயிடும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்கிறாங்க. இதை பாரு சுந்தரவல்லி, நம்ம பையன்தான் நம்மளுக்கு முக்கியம், அவன் என்ன சொல்கிறானோ அதை கேட்டு நீ நடந்துக்கோன்னு சொல்லிட்டு போகிறாங்க அருணாச்சலம். இப்படி தான் சொல்லுவார் இவர், இவர் பேச்சையெல்லாம் கேட்கவே கூடாது.
முதல்ல
அந்த கும்பல் வரட்டும், எப்படி விரட்டி அடிக்க போகிறோம் பாருங்கிறாங்க மாதவி. பேசிக்கிட்டு இருக்கும்போதே நந்தினியோட குடும்பம் எல்லாரும் ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அப்போ அருணாச்சலம் வெளியில் போகிறாங்க. போகும்போது சிங்காரத்தை பார்த்ததும் அடடே சிங்காரம் வா வா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேச்சு வாக்கில் எல்லார்ட்டையும் மரியாதையாக பேசுகிறாங்க.
ஐயா
எல்லாருமே நல்லா இருக்கிறோங்க ஐயா, நந்தினிக்கு அம்மா போட்டு நாங்கள் தான் வர முடியாமல் போச்சுன்னு அம்மாச்சி சொல்கிறாங்க.
பரவாயில்லைங்க,
பரவாயில்லைங்கம்மா, இப்போல்லாம் நந்தினி நல்லா இருக்கா, சரி நீங்கள் போய் பாருங்கங்கிறாங்க. ஐயா முதலாளிக்கு முதலாளியாகவும் இருக்கீங்க, குணத்துக்கு குணமுள்ளவராக இருக்கிறீங்க, நல்லா இருக்கணுங்கிறாங்க.
நீங்க
என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, உங்கள் பொண்ணு இந்த வீட்டில் வாழ வந்திருக்கா, அவளோட சொந்தங்கள் நீங்கள் எங்களுக்கும் சொந்தம்தான், நீங்கள் முதலாளியே பார்க்க வேண்டாம், இந்த குடும்பத்தில் ஒருத்தராக எல்லாரும் இருந்து பார்த்து சாப்பிட்டு நந்தினி கிட்ட பேசிட்டு போங்க, நான் ஒரு வேலையாக அர்ஜென்ட்டாக போய்கிட்டு இருக்கேன், பார்த்துட்டு வந்துடுறேன்ட்டு கிளம்பிடுறாங்க அருணாச்சலம். வீட்டுக்குள்ளே வரும்போதே இங்கே சுந்தரவல்லி, மாதவி, ஸ்ரேகா எல்லாரும் வரட்டு வரட்டுன்னு காத்துட்டு இருக்காங்க. நந்தினி தட்டப்பட்டெல்லாம் சமையல் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இந்த பக்கம் சூர்யா எல்லாரும் வராங்கங்கிற ஆவலில் இருந்துட்டு இருக்கும்போது அப்போ கம்பெனிலேருந்து ஃபோன் வருது.
சூரிய
வெளியூர் போகிறதாகவும் ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருந்ததை இப்போ மாற்றி விட சொல்கிறாங்க.
நந்தினியோட
உறவுக்காரங்க எல்லாரும் வராங்க, அவங்களையெல்லாம் நான் பார்த்து இருந்து அனுப்பிச்சி வச்சுட்டு தான் நான் வருவேன், அதுக்கப்புறமா நான் அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணிக்கிறேன், அது வரைக்கும் வெயிட்டிங்கில் போட்டு வை அப்படின்னு சொல்லிடுறாங்க சூர்யா. இதுக்கிட்ட மேனேஜரே ஆச்சரியப்படுறாங்க. என்ன சார் இது முக்கியமான மீட்டிங்காச்சே, நீங்கள் இதை ஒத்தி போடணும்னு சொல்கிறீங்கிறாங்க. ஆமாம், அதனால எவ்வளோ நஷ்டம் வந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, என்னோட நந்தினியோட சொந்தங்கள் எல்லாரும் வராங்க, அவங்களையெல்லாம் நான் இருந்து பார்த்து அனுப்பிச்சி வச்சுட்டு தான் நான் வருவேன், அதனால என்ன வேலை கிடந்தாலும் சரி அதை ஒத்தி போட்டுருங்கிறாங்க. இதை கேட்டதும் சுந்தரவல்லி சரியான ஆத்திரப்படுறாங்க. அந்த பிச்சைக்கார குடும்பம் வருதுங்கிறக்காக மீட்டிங்கே தள்ளி போடுவியா, அதனால எவ்வளவு லாஸ் இருக்கும் தெரியுமாங்கிறாங்க. அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, எனக்கு என் நந்தினி நந்தினி குடும்பம் தான் முக்கியம், என்னோட குடும்பம் தான் எனக்கு முக்கியம், அது கூட சேர்ந்துருக்கிற நீங்கள் சுந்தரவல்லி ஆகட்டும் அக்கா தங்கச்சிகளாகட்டும் உங்களை பற்றி கூட எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிடுறாங்க சூர்யா. அப்போவே அப்படியே மூஞ்சில ஆக்ரோஷமாக கோவத்தை காட்டுறாங்க சுந்தரவல்லி. ச்சே, இவனால் நம்ம இன்னும் அசிங்கப்பட வேண்டியதாக இருக்குது, ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கணும், இதுக்கப்புறமும் இவன் இப்படியே பண்ணிட்டு இருந்தா நம்மளுக்கு இந்த வீட்டில் ஒரு துளி கூட மரியாதை இல்லாமல் போயிடும், இந்த குடும்பம் வந்து உட்காந்துக்கிட்டு அந்த விரிச்சு ஆட ஆரம்பிச்சிடுவாங்க. என்னம்மா சூர்யா திருந்தவே மாட்டானான்னு பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் சிங்காரம் உள்ள வர்றாங்க. அம்மா எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா, என் பொண்ணு நந்தினிக்கு நான் சீர் கொண்டு வந்திருக்கேங்கிறாங்க. யாரும் எதுவும் பேசாம அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு கரெக்டா அங்க கர சூர்யா வந்துடுறாங்க. சூர்யா வந்ததும் எல்லார்ட்டையும் வணக்கம் சொல்லிட்டு எல்லார்ட்டையும் உபச்சரிக்கிறாங்க. நந்தினி அவங்க தங்கச்சியும் அம்மாச்சி எல்லார்ட்டையும் பார்த்ததும் கட்டி தழுவி அம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு தங்கச்சிகளையும் என் அக்காவை இன்னைக்கு தான் பார்க்கணும்னு தோணுச்சா அப்படின்னு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க.
டி சரி
நின்றுட்டே இருக்கீங்களே வாங்க வந்து உட்காருங்கன்னு சூர்யா எல்லார்ட்டையும் உட்கார சொல்றாங்க. அங்க சுந்தரவல்லி, சுரேகா, மாதவி இவங்க எல்லாரும் உட்காந்துருக்கும் போதே சிங்காரம் நடுங்கிட்டே நிற்கிறாரு.
இல்லைங்க ஐயா, பரவாயில்லைங்க ஐயா, நான் நந்தினிக்கு தலை தீபாவளிக்கு சீர் கொண்டு வந்திருக்கேன், சீர் வரிசையை கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பலான்னு இருக்கோங்கிறாங்க.
எது
கிளம்புறீங்களா? இவ்வளவு நாளைக்கு அப்புறம் வந்திருக்கீங்க, எல்லாரும் இருந்து ரெண்டு நாள் தங்கிட்டு தான் போகணும்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட தங்கச்சிகளும் ஆசையாக அக்கா கூட இருக்கலான்னு ஆசையாக இருக்குதுங்கிறாங்க. ஐயா பரவாயில்லைங்க ஐயா, எங்கள் பொண்ணை பார்த்ததே எங்களுக்கு திருப்தின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த சீர்தட்டங்களை எடுத்து நந்தினிக்கும் சூர்யாவுக்கும் சுந்தரவல்லி முன்னாடியே கொடுக்குறாங்க. சூர்யாவும் நந்தினியும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அந்த தட்டத்தை வாங்கிக்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்த சுந்தரவல்லிக்கு அவ்வளவு கோபம் எரிச்சலாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் இருந்து சாப்பிட்டு ரெண்டு நாள் இங்கே தான் தங்கணும், தங்கிட்டு தான் போகணும்னு சூர்யா கண்டிஷன் போடுறாங்க.
இது
நந்தினி சூர்யா கிட்ட வந்து தனியாக சொல்கிறாங்க, இல்லைங்க ஐயா அவங்க கிளம்பணும்னு சொல்கிறாங்க, அவங்க முறைப்படி அவளுக்கு அழைச்சிட்டு கிளம்புறதான முறை, அவங்க கிளம்பட்டும் விட்டுருங்கிறாங்க.
தீப
என்ன நந்தினி இவ்வளோ நாளைக்கு அப்புறம் வந்திருக்காங்க, உன் தங்கச்சிங்களும் வந்திருக்காங்க, உன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, இருக்கட்டும் நந்தினிங்கிறாங்க. சிங்காரம் நந்தினிக்கும் சூர்யாவுக்கும் தலை தீபாவளி சீர் கொடுக்குறாங்க. இதை நந்தினியும் சூர்யாவும் பிரிஞ்ச சந்தோஷமா வாங்கி நந்தினியோட தங்கச்சிங்கெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
வாங்கிக்கிறாங்க.
இதை பார்த்த சுந்தரவல்லி கோவமா பாக்குறாங்க. அப்ப மாதவி சுரேகர் ரெண்டு பேரும், ஏ என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க, யார் நீங்க, எதுக்காக இங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு விவஸ்தை எதுவுமே கிடையாதா, நீங்க யாரு நாங்க யாரு, எங்க வீட்டுல வந்து உட்காருக்கு உங்களுக்கெல்லாம் என்னடி தகுதி இருக்கு, மரியாதையை இப்பவே கிளம்புங்கன்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க.
தங்க
தங்கச்சிகளை திட்டுறதை பார்த்ததும் நந்தினி ஓடி வராங்க. வந்ததும் என்னம்மா என்ன நடந்ததுங்கிறாங்க. ஒன்றும் இல்லைக்கா, நாங்களும் அப்பா அம்மாச்சி கூட கிளம்புறோங்கிறாங்க. இதை சொன்னதை கேட்டதும் நந்தினி என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது தங்கச்சிங்க இல்லை நாங்கள் இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கலைங்கிறாங்க.
அவங்க
எது பிடிக்கலையா? ஆமா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என் தங்கச்சிகளை வரட்டுருக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? சூர்யா சாரே என் தங்கச்சிகளை இருன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டோட பொறுப்பு என்கிட்ட இருக்கு, சூர்யா சாரோட பொண்டாட்டிங்கிற உரிமை எனக்கு இருக்கு. என்ன பார்க்க வந்த என் தங்கச்சிகளாகட்டும் என் அப்பா ஆகட்டும் அம்மாச்சி ஆகட்டும் இவங்களையெல்லாம் வெளியே போன சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்லி நந்தினி திருப்பி எதிர்த்து நின்று கேட்குறாங்க. மாதவி சுரேகா சுந்தரவல்லி முதற்கொண்டு அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. என்னது இவளா இப்படி பேசுறா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அப்படி பாக்குறீங்க, நான் பேசுறேன்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா? இனிமே இப்படிதான் நான் பேச போறேன். எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன அவ்வளவு வேலைக்காரமா தெரியுது, எதுக்காக ஏன் விரட்டுறீங்க? நான் எங்க இருக்கணும் அங்க என்ன பாக்குறதுக்காக என் தங்கச்சிங்க வருவாங்க, இதை யாரும் வேண்டான்னு சொல்ல முடியாது சொன்னீங்க, இதை விட இன்னும் பெருசா நான் பேச வேண்டியதா இருக்கும், ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்றாங்க நந்தினி.
அப்படி எல்லாம்
கேட்ட சுந்தரவல்லிக்கும் சுரேகாவுக்கும் சரியான எரிச்சலும் கோவமா இருக்கு. அருணாச்சலம் அங்க வராங்க. வந்ததும் என்ன நல்லா நந்தினி கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டீங்களா, முன்ன மாதிரி இல்லை நந்தினி, எல்லாரும் இன்னொன்னு நல்லா புரிஞ்சுக்காங்க. எப்ப சூர்யா நந்தினியை தான் மனைவியை ஏத்துக்கிட்டானோ அப்பவே நந்தினிக்கு தான் இந்த வீட்டுல அதிக உரிமை, அவ தான் இந்த வீட்டோட மருமக. அதையும் தாண்டி வீட்டு பொறுப்பையும் நந்தினி கிட்ட கொடுத்துருக்கறனால நந்தினி என்ன சொல்றாளோ அதை தான் நீங்க எல்லாரும் கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிடுறாங்க அருணாச்சலம். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சுந்தரவல்லி, என்னங்க இவ்வளவு நாளா சூர்யாவுக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினைச்சேன், இப்போ உங்களுக்கும் நல்லாவே பைத்தியம் பிடிச்சிருச்சா?
அவளை எப்
எப்ப வீட்டை விட்டு வெளியே விரட்டலான்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா அவளுக்குன்னு உரிமை கொடுத்துட்டு நம்ம எல்லாத்தையும் நடு தெருவில் கொண்டு வந்து நிறுத்திடுவீங்க போல இருக்கு, இதெல்லாம் சரியில்லை. போயும் போயும் வாட்ச்மேனை கூட்டிட்டு வந்து நடு வீட்டுக்குள்ள உட்கார வைக்கிற மொதல் மனுஷன் நீங்களா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சுந்தரவல்லி கண்டுபிடி திட்டுறாங்க.
இதை பார்
சுந்தரவல்லி, நம்ம பையன் நல்லா இருக்கணும்னு நீ மனசார நினைச்சின்னா உன்னை நீயே மாத்திக்க தான் உனக்கு நல்லதுன்னு சொல்றாங்க அருணாச்சலம். என் பையன் நல்லா இருக்கணும்னு நான் எப்பவுமே நினைப்பேன். ஆனா அவ கூட வந்து ஒட்டிக்கிட்டு இருக்குதே இந்த கும்பல், இது வெளியில போகணுங்க. இவங்க திரும்பி கூட இந்த பக்கம் பார்க்க கூடாது. நந்தினி முதற்கொண்டு வீட்டை விட்டு வெளியே போகணும்னு ஒரே ஒத்த கல்லு பிடிவாதமா நிக்கிறாங்க. யாரும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்க, எல்லாரும் இங்க தான் இருக்க போறாங்க. வந்ததும் கிளம்புறேன்னு சொன்னவங்கள நான் இருக்க சொல்லியிருக்கேன், நிரந்தரமாவே இருக்க சொன்னாலும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க சூர்யா. இஷ்டம் இல்லாதவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சுந்தரவல்லியை பார்த்து சொல்றாங்க. சுந்தரவல்லி சூர்யாவை முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. சூர்யா நந்தினியை எதிர்பாராம கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இப்போ அவங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற இந்த காதல் வளரணும்.
சூர்யா
நந்தினி மேல வச்சிருக்கிற காதலால இவர் நந்தினிக்காக என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட நந்தினி சூர்யாவுக்கு தீபாவளி பரிசா முத்தம் கொடுக்குறாங்க.
இவங்க.
உங்களோட காதல் வளரணும், நல்லபடியா வாழ்க்கையை தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. சுந்தரவல்லியோட பணத்திமிரை அடக்கிறதுக்கு நந்தினி இன்னும் எதிர்த்து பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.